உங்களை பார்த்தா ஆவுடையப்பன். உங்க மனைவி பத்தி யாராவது கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. நான் எங்க போனாலும் என் கணவனை பத்தி கேட்கறாங்க. எல்லாமே கேட்டு சாவடிப்பானுங்க சார். பக்கா செல்ஃபிஸ் ஆண்கள். காலையில டீ வச்சு கொடுக்கணுமே, பிள்ளைக்கு ஆய்க்களி உண்ணுமே, வாசல் தெளிச்சு கோலம் போடணுமே, அவனுக்கு தான் ஒரு அடிமை சிக்கிருச்சே, அவன் எப்படி சார் எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்பான்?
டிவோர்சஸ்னால பாதிக்கப்படுறது ஆம்பளைங்க தான். நீங்க எல்லாரும் வந்துட்டு லைக் பார்ட்டிக்கு வந்த மாதிரி சாரி கட்டிட்டு
அவங்க சாரி கட்டக்கூடாது. என்ன அவங்க ட்ரெஸ் பண்ணா கூட தப்பா?
53 வயசு நான் டயப்பர் போட்டு வந்திருக்கேன். எனக்கு மோஷன் கண்ட்ரோல் கூட பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு ட்ரெஸ்ஸை வச்சு எடை போடாதீங்க.
இப்போ என்ன சார் பதில் இதுக்கு?
என் பையன் லாயர் சார், சின்னவன். என் வீட்டுக்கு வரான் சார், என்ன தப்பா நினைக்கிறாங்க சார்.
ரீசன் இல்லாம யாரும் ஒருத்தர் வந்து சந்தேகப்பட முடியாது.
உங்க தங்கச்சியை நாளைக்கு நான் அப்படி பேசினா நீங்க சும்மா விடுவீங்களா சார்?
எங்க அம்மாவா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் நான் வந்து தப்புனா தப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
நீங்க வெளியே கிளம்புங்க. I will not allow this. இவ்வளோ ஈஸியாக நீங்க கேரக்டர் அசோசியேட் பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜ்ல உட்கார வைக்க முடியாது சார்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்க லைக் பண்ணாம இருந்தீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க.
டிவோர்ஸ்னால அதிகம் பாதிக்கப்படுவது ஆண்கள் அல்லது டிவோர்ஸ்னால அதிகமாக பாதிப்புக்குள்ளாவது பெண்கள். இதுதான் பேச இருக்க தலைப்பு. எதனால வந்து இந்த மனமுறிவுல ஆண்களுக்கு தான் அதிகமான பாதிப்பு நினைக்கிறீங்க?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா.
எப்பவுமே சொசைட்டில பெண்கள் மேல சாஃப்ட் கார்னரும் லீகலோட பார்வை கூட பெண்களுக்கு ரொம்ப சாதகமாகவும் ரொம்பவும் சப்போர்ட்டிவாவும் இருக்கு.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
சட்டத்துல அதுக்கான ஸ்பேஸ் இருக்கா? சட்டம் வந்து பாலினத்தை பார்த்து தான் செயல்படுமா? இதுதான்
கண்டிப்பா கிடையாது.
இடையில பேசப்படாது. விஷத்தை பத்தி எனக்கு அப்பயே தெரியும், அப்பயே தெரியும் சொல்லிட்டேன்.
மேம் கிட்ட எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு மேம். அதிகமா டிவோர்ஸ் கேக்குறது ஆண்களா பெண்களா?
ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா விமன் அதிகமா இருக்காங்க.
நீங்களே டிவோர்ஸ் கேட்டு நீங்களே எங்களுக்கு பாதிப்புன்னு சொன்னா எப்படி?
இல்லையே, ரொம்ப சீக்கிரமா கை தட்டாதீங்க. ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க உந்தப்பட்டு அதை கேக்குறாங்க. அதனுடைய இம்பாக்ட் பாத்தீங்கன்னா பாதிப்பு அதிகமா லேடிஸ்க்கு தான் இருக்கு.
சரி பாட்டு என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் ஆள ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கு அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கொடுமையான லைஃப் தான் அது. அதுல இருந்து நான் வெளியில வந்துட்டேன். அவங்க சைடு அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியல, உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது.
உங்களுக்கு நடந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் உங்க பசங்களுக்கு நடந்துச்சா? ஆனா நீங்க வந்து பரவாயில்ல ஆணுக்கு தான் பெரிய பாதிப்புன்னு இடத்துல உட்காந்துருக்கீங்களே.
Good question.
வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆம்பளை எவ்வளவு போராடினாலும் சரி, அந்த பொண்ணு டிவோர்ஸ் அப்படின்னா அந்த லைஃப் முறிஞ்சு போயிடும்.
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
As a men equal responsibility of the child இருக்கு. அதை உதாசீனப்படுத்திட்டு போன ஒருத்தருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி அங்க உட்கார்ந்து இருக்கிறதே தப்பு. தனியா நான் இன்னைக்கு நிக்கிறேன், என் குழந்தைய வளர்க்கிறேன், ஆனாலும் பின்னாடி எவனோ ஒருத்தன் இருக்கான்னு பேசுறது தான் இந்த சமூகம்.
ஆண்களுக்கு எதிராக பெண்கள் இருக்கலாம், பெண்களுக்கு எதிராக ஆண்கள் இருக்கலாம், பெண்ணுக்கு பெண்ணே எதிரியே இருக்கவே கூடாது.
மியூசிக்.
அவங்க முதல் பாயிண்ட் என்ன சொன்னாங்க? உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு தெரியலனாங்க. இப்போ யாரோ ஒருத்தங்க பார்த்தாங்க, அவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னாங்க. 100% போய் எப்படி சொல்ல முடியும்?
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
நான் என்ன தப்பு பண்ணேன்? குடிச்சது அவன் தப்பு, குடும்பத்தை காப்பாத்தாம விட்டது அவன் தப்பு. நான் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கேன். ஆனா நான் வழியை அனுபவிச்சுட்டே இருக்கேன் வாழ்க்கை ஃபுல்லா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இப்போ உங்களை பார்த்தா ஆவுடையப்பன் அவ்வளவுதான் விட்டுருவாங்க. உங்க மனைவி பத்தி யாராவது கேட்பாங்களா?
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
நான் எங்க போனாலும் என் கணவனை பத்தி கேக்குறாங்க, என் குழந்தைங்க கிட்ட கேக்குறாங்க, அப்பா யாரு, எல்லாமே கேட்டு சாவடிப்பானுங்க சார்.
இவர் சொன்னதை கேட்டதும் என் உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
நீங்க சொல்றதெல்லாம் பிராக்டிக்கலா இருக்கக்கூடிய பிரச்சனை தான்.
ஆனால்
ஒரு பெண் ஒரு இடத்துல முடிவு பண்ணி என் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளவு பண்ணாலும் முடியாது. பெண் தான் இனிஷியேட்டும் பண்றாங்க அப்படிங்கிறாங்க.
Super sir.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
பக்கா செல்ஃபிஸ் ஆண்கள் அவங்க எப்படி இனிஷியேட்டிவ் பண்ணுவாங்க? காலையில டீ வச்சு கொடுக்கணுமே, பிள்ளைக்கு ஆய் கழுவி விடணுமே, வீடு சுத்தம் பண்ணணுமே, சட்டையை அயன் பண்ணி கொடுக்கணுமே, அவன் எப்படி சார் எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்பான்? உதவி கூட ஒரு ஆணால நேருக்கு நேரா செய்ய முடியலன்னா இந்த மாதிரி பொண்ணுங்க தான் காரணம்.
எது?
ஐயோ இவளை வச்சுக்கிட்டான்னு சொல்லிடுவாங்களோ, ஐயோ இவளை கூட கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லிடுவாங்களோன்னு செத்து செத்து பொழைக்கிறாங்க.
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
பொண்ணுங்க டிபெண்டா இருக்காதீங்க, போய் தொலைங்க, வெளியே வாங்க. 10 ரூபா சம்பாதிச்சாலும் தலை நிமிர்ந்து சம்பாதிக்கலாம், சாப்பிடலாம்.
இது உண்மையிலே அவரை வந்து பெருசுப்படுத்தணும் இல்லை அவரை பத்தி பேசணும்னு நினைச்சு நான் சொல்ல, நீங்க கேட்டதால நான் சொல்றேன். You don't want use is also I'm fine with that.
சொந்த கால்ல நிக்கணும். இந்த வார்த்தை இங்க வரைக்கும் தான். கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா புருஷன்ட்ட வந்துட்டு ஜீவனாம்சம் கேட்கறது, பொய் கேஸ் போட்டு ஆலிமோனி செட்டில்மெண்ட் வாங்குறது.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
It is your responsibility as a male to take care of your family. அது வந்து
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
கோர்ட்ல வந்து ஜட்ஜே சொன்னாரு, 2 பொம்பளை பிள்ளைங்க வச்சிருக்க, ஜீவனாம்சம் வாங்கிக்கோமா. நான் சொன்னேன் எனக்கு ஜீவனாம்சம் வேண்டாம் சார்.
நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காத.
டிவோர்சஸ்னால பாதிக்கப்படுறது ஆம்பளைங்க தான். நீங்க எல்லாரும் வந்துட்டு லைக் பார்ட்டிக்கு வந்த மாதிரி சாரி கட்டிட்டு நாங்க பாருங்க.
நான் குமார் அவசரப்பட்டிய.
இப்ப பேசும்போது அவங்கள வந்து ஜாலியா ஏதோ பார்ட்டிக்கு வந்த மாதிரி இருக்குன்னு வார்த்தை விட்டீங்களே.
இவங்க பட்டு சாரி அது இதுன்னு இருக்காங்க, அதுல இருந்தே தெரியலையா சார்?
கிக்கு ஓவரா இருக்குன்னு டைலாக்க மாத்தி எல்லாம் பேசாத, பிஞ்சு போடும் பிஞ்சு.
அவங்க ட்ரெஸ் பண்ணா கூட தப்பா? ஒரு ஹஸ்பண்டோட இருந்தாதான் சந்தோஷமா இருக்கணும், இல்லைன்னா நீ கஷ்டப்படதான் செய்யணும். அதுதான் உங்க மைண்ட் செட்.
நான் நல்லா தான் ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், பட் நான் உள்ள டயப்பர் போட்டிருக்கேன். எனக்கு மோஷன் கண்ட்ரோல் கூட பண்ண முடியாது. என்னோட கதை ரொம்ப டிஃப்ரெண்ட். அதனால தயவு செஞ்சு ட்ரெஸ்ஸை வச்சு எடை போடாதீங்க.
இப்போ என்ன சார் பதில் இதுக்கு?
ரசாயன கெமிக்கல்
நீங்க சொன்னீங்களே ஹாப்பியா இருக்காங்கன்னு, அவங்க டயப்பர் போட்டிருக்காங்களாம், நீங்க பார்த்து கண்டுபிடிச்சிட்டீங்களா அதை?
நான் பேசின வார்த்தை தப்பு தான், சாரி ஃபார் that.
என்ன சாரி பாவட அன்றாரு இருக்குது.
ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இல்லாதனால என் பையன் அவங்க அப்பாவோட இருக்கான். என் பையன் லாயர் சார், சின்னவன். என் வீட்டுக்கு வரான் சார், என்ன தப்பா நினைக்கிறாங்க சார்.
நினைச்சாலே நடுங்குது சார்.
என் புருஷன் அவ்வளோ வசதி சார், 3 கோடி கொடுத்தா கூட என் ஹெல்த்து, என் வாழ்க்கை, என் கெரியர் திரும்ப வருமா சார்?
சார்.
ஒரு பெத்த பையன் வீட்டுக்கு வரத சந்தேகமா பாக்குற கண்ணோட்டம் ஆணுக்கு ஏற்படுமா? இந்த கோரம் பஸ் ஆர்குமெண்ட்டுக்காக பேசாதீங்க. இது எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்போம்.
ஆனா எங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குன்றத நான்
முதல்ல இதை அக்செப்ட் பண்ணுங்க, அடுத்து நீங்க சொல்லுங்க.
இல்ல, அதை அக்செப்ட் பண்ண முடியாது சார்.
என்ன கேட்ட?
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
இப்போ இவர்கள் போற ஒரு ஆள் தனியா வந்து இருந்தாங்கன்னா ஒரு ஊர்கா பிசினஸ் பண்ண நினைச்சா கூட பண்ண முடியாது.
ஸ்விக்கி சொமேட்டோலாம் டெலிவரிலாம் இல்லைங்களா?
உங்களை இன்னும் ரொம்ப நாகரிகமா நடத்தணும்னு முயற்சி பண்றீங்க.
இந்த எகத்தாளம் பேசாத பேசாத பலமுறை உன்னை கண்டிச்சிருக்கேன், கேட்க மாட்டேங்கிற நீ.
எங்க அவங்க என்ன பண்ணும் நீங்க எங்க சொல்றீங்க? நீ who are you? நீங்க ஏன் சொல்றீங்க?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அவங்களோட சன் வந்து அவங்களே வந்து சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, காரணம் இல்லாம ஒருத்தர் வந்து சந்தேகப்பட முடியுமா?
சார்
என்னடே அறிவு இருக்கு அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயித்துக்கு சொல்றதானே திக்கிற.
நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. நீ மாலை போட்டிருக்கீங்க.
சொல்லுங்க சார்.
நான் அதனால ரொம்ப வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணி பேசுறேன்.
இவ்வளவுதான் உனக்கு மரியாதை? இதோட நிப்பாட்டிக்க, அவ்வளவுதான்.
உங்க தங்கச்சிக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப யாரோ ஒரு ஆள் இப்படி கேக்குறாங்க, சும்மா நெருப்பு இல்லாம புகையுமா அப்படின்னு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்? நீங்க
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
புகையறதுக்கு நெருப்பு இருந்தாதான் சார் புகையும்.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
என் தங்கச்சியா இருந்தாலும் அந்த தப்புனா தப்புன்னு நான் சொல்லுவேன் சார்.
நல்லா சொல்லுவீங்க சார்.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
அந்த வார்த்தை நீ திரும்ப பெற்றே ஆகணும் சார்.
இல்ல சார், நான் I stand on my word sir.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
நீங்க பேசின வார்த்தையை திரும்ப பெறுங்க, இல்லைன்னா நீங்க வெளியே கிளம்புங்க. I will not allow this. அவ்வளவு ஈஸியா நீங்க கேரக்டர் அசஸ்மெண்ட் பண்ணிட்டு ஒரு ஸ்டேஜ்ல உட்கார வைக்க முடியாது சார். தப்பா எடுத்துக்காதீங்க, வெளியே போலாம்.
தெரிக்க
தெரிஞ்சு இருந்த டைம்ல பார்த்தீங்கன்னா குழந்தைய பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது உள்ள இருந்து மாமனார் வருவார். காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு அசிங்கமா பேசுவார் ரோட்லயே.
என்னது அந்த காவா ஓரமாவா? டேய் இங்கே நடு ரோட்லயா சுடுதர் இல்லையா? டேய் நீ போடி, ரொம்ப அசிங்கமா பேசுற. நீ போ, நீ போ, நீ போ, இங்க போ.
பப்ளிக் ரோட்ல என்ன அடிச்சிருக்காரு. சரி, ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்காரு, அடி வாங்குறதுல ஒரு தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 அடி வாங்கினேன்.
இல்லைங்க, நான் சொல்றது நீங்க அவசரப்படுறீங்க.
டேய் என்ன பண்ணுன்னு எங்களுக்கு தெரியும், போடா.
கரெக்டாக 1 இயர் என் ஒய்ஃபுக்கு டைம் கொடுத்தேன். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் குழந்தையும் தரமாட்டேன், உங்ககிட்ட நான் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சந்தோஷமா நீ அப்படியே இருந்துக்க.
டிவோர்ஸ்ல பிரியதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க?
நம்ம ஒரு வீடு இருக்குன்னா நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருப்போம்ல.
ஆமா.
இந்த வேலை கூட பண்ண மாட்டாங்க.
நிறுத்திக்கலாம், பேச்ச நிறுத்திக்கலாம். வேணாம் வேணாம் வேணாம், சொல்றது கேளுமா.
வீட்ல வந்து பெண்கள்னா எல்லா வேலையும் செய்யணும், அவங்களுக்கு கடுமையா இருக்கணும், அப்படிதான் அவங்க யோசிக்கிறாங்க.
எனக்கு மேரேஜ் ஆக்சுவலா 13 வயசுல ஆச்சு. என் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சேன். 2 பெண் குழந்தைங்க எனக்கு பிறந்தாங்க.
இல்ல ஏ குலகார பையன் அவனே, உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
நீ வந்து தனியா தானே இருக்க, நீ வந்து என்ன அட்ஜஸ்ட் பண்ணா என் வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு நீங்க வந்து ஹவுஸ் ஓனர் வந்து கேக்குறாருங்க சார்.
ஹவுஸ் ஓனர் சொன்னாங்க.
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவளம் பீச் நினைச்சா?
இவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி உன்னைய ஒரு ஹஸ்பண்டையே விட்டு வெளியேறணும் உங்களுக்கு என்ன அவசியம்?
சார், இதை விட கஷ்டம் என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் பட்டிருக்கேங்க சார். என்னோட பர்சனல் லைஃப் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? என்ன கையும் காலையும் கட்டி போட்டு ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மாதிரி எத்தனை பேத்துக்கு உங்களுக்கு நடந்துச்சு?
அப்படி இருக்கு சார் நம்ம நாட்டோட நிலைமை.
நீங்க அவனை செருப்பால அடிச்சு எனக்கு வேணாம்னு வெளியேறி இருக்கலாம். 13 வருஷம் நீங்க குடும்பம் நடத்திட்டு 2 பிள்ளையும் பெத்துட்டு நீங்க தவறுன்னு எப்படி சொல்லி வர்றீங்க?
அடிச்ச மௌன செவுத்துல சாணி மாதிரி ஒட்டிக்குவேன்.
சாணியா? என்ன ஸ்கிரிப்ட்ல இல்லாதெல்லாம் பேசுறீங்க கேரக்டர்.
இன்னொரு முறை ஸ்கிரிப்ட் கேரக்டர்னா வாயில குத்திடுவேன்.
ஒரே ஒரே முட்டாள்தனமா பேசக்கூடாது.
செருப்பை கழட்டி அடிச்சிருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான். எதுக்கு நீ இதை பேசுகிற?
அவங்க நடந்தது சைல்டு மேரேஜ். நீ அதுக்காக நீ அப்ப உள்ள புள்ள பத்துக்கிட்டேன்னு கேட்கறது ரொம்ப அபத்தமான ஒரு கேள்வி.
இவங்க அன்னைக்கே இவங்க அம்மாட்டே இவங்க அப்பாட்டே சொல்லி
13 வருஷம் நான் நடத்தினேன், அப்ப எங்க போச்சு புத்தின்னு கேட்கறத விட அவ்வளவு கேவலமான அசிங்கமான விஷயம் எதுவும் கிடையாது. கேரக்டர் அசாசினேஷன் வழியாக பார்க்கும்போது இவர்களுக்கு தான் தாக்கம் அதிகமாக இருக்கு. நிகழ்ச்சியில் நடந்து கொண்டே இரு தரப்பினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டாமாம் வீடுற.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.